இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மயில் இறகிற்கும் செல்வத்திற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா. ஆக்சுவலி பார்த்தோம்னா, இது இந்த சின்ன குழந்தையெல்லாம் பார்த்தோம்னா ஸ்கூலில் படிக்கும் பொழுது இந்த நோட் புக்கில் என்ன பண்ணுவான்னா, ஒரு மயில் இறகிலிருந்து ஒரு சின்ன அந்த ஒரு இழையை மட்டும் பிச்சு கொண்டு வந்து நோட் புக்கில் வச்சுப்பா. மறுநாள் வந்து அந்த மயில் இறகு வந்து குட்டி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி மறுநாள் காலைல அதை திறந்து வேற பார்ப்பா. குட்டி போடலன்னா என்ன பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா, அதுலேயே கொஞ்சமாக பிச்சு வச்சுக்கிட்டு இது என் மயில் இறகு வந்து குட்டி போட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி விளையாட்டாக சொல்லி கொண்டிருப்பார்கள் தெரியுமா? இதைத்தான் இவர்கள் இந்த மயிலிறகை வீட்டிலே வைத்து கொண்டால் செல்வம் என்பது பெருகும் என்பது போன்ற ஒரு நம்பிக்கையினை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மயிலிறகிற்கும் அந்த பொருட்செல்வத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது என்பதுதான் உண்மை. ஆனால் மயிலிறகிற்கு எங்கே தொடர்பு இருக்கிறது என்று சொன்னால், பொருட்செல்வத்தோடு தொடர்பு இல்லை என்று சொன்னாலும் அருட்செல்வத்தோடு நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. அருள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு தெய்வீக அருள் என்பது அந்த மயிலிறகு இருக்கக்கூடிய இடத்திலே இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்முடைய ஆன்மீக பெரியோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதாவது இந்த மயில் அப்படிங்கிறதே எங்கே வாகனமாக வருகிறது? மயில்னு சொல்லிட்டாலே நம்ம இந்த முருகப்பெருமான் தான் நம்முடைய கண்ணுக்கு முன்னால் நினைவிற்கு வருகிறார். இது போக அந்த மயில் இறகு அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தாலே நமக்கு பகவான் கிருஷ்ணரும் ஞாபகத்துக்கு வந்துருவார் தெரியுமா? அந்த கிருஷ்ண பரமாத்மாவினுடைய தலைப்பாகையிலே அந்த மயில் இறகானது இடம் பிடித்திருக்கும். அது அழகு என்பதை தருகிறது என்பது ஒரு கூடுதலான ஒரு விஷயமாக இருந்தாலும், மயில் என்பது அந்த இறகு அப்படின்னு சொன்னா அந்த மயில் இறகு என்பது ஒரு மென்மையை தருகிறது, ஒரு மென்மையான மனநிலையை தருகிறது. அழகு என்பது ஒருபுறம் இருந்தாலும் அந்த மனதிற்குள்ளாக ஒரு மிருதுவான தன்மை, நம்முடைய மனதிற்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த காம குரோத லோப மோக மதமாத்சரியம்னு சொல்றோம் இல்லையா, இவற்றை அசுர சக்திகள் என்று குறிப்பிடுகிறோம். அந்த அசுர சக்திகளை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை என்பது இந்த மயிலிறகிற்கு உண்டு அப்படின்னு சொல்றார். அதனால தானே அந்த சூரபத்மன் என்கின்ற அந்த அசுர சக்தியானவன் ஒரு மயில் வாகனமாக மாறி, மயிலாக மாறி இறைவனினுடைய வாகனமாகவே வந்து சேர்ந்து விடுகிறான் அல்லவா? அவனுடைய மனதிலே இருந்த அந்த காம குரோத லோப மோக மதமாச்சரியங்கள் எனப்படக்கூடிய அந்த அசுர சக்திகள் அனைத்தும் அழிந்து அவை அப்படியே இறைவனினுடைய திருப்பாதங்களை வந்து சரணடைந்து விடுகிறது. எப்படி? மயிலினுடைய வடிவிலே. ஆக அந்த மயில் இறகு என்பது மிகவும் மிருதுவான தன்மையை உடையது, மென்மையான தன்மையை உடையது.
அசுர சக்திகளை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையினை தருகிறது. அதனாலதான் மயிலிறகு பெருசா கிடைக்கிறது அப்படி நம்ம கையில கிடைச்சதுன்னா அதை கொண்டு வந்து பூஜை அறையிலே வைத்துக் கொள்ள வேண்டும் சொல்றார். ஆனா நிறைய பேர் என்ன பண்றான்னு பார்த்தோம்னா அந்த மயிலிறகை கொண்டு போய் அவருடைய பீரோல கொண்டு போய் வச்சுக்கிறார். அந்த பீரோல கொண்டு போய் வச்சுக்கும் பொழுது வீட்டுல பீரோல பணம் நல்லா பெருகும், செல்வம் பெருகும் போன்ற நம்பிக்கைகளை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை விட அவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மயிலிறகு உங்ககிட்ட கிடைக்குதுன்னு சொன்னால் அதை கொண்டு போய் இறைவன் இருக்கக்கூடிய அந்த பூஜை அறையிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இறை சாநித்தியம் என்பது அந்த வீட்டிலே இருக்க வேண்டும். அதே மாதிரி இந்த மயிலே ஒரு விசிறி மாதிரிலாம் செஞ்சு வச்சிருப்பா தெரியுமா? மயில் இறகினாலே மயில் இறகினால் விசிறியை வைத்திருப்பார்கள். அந்த விசிறியை கூட எங்கே பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் மனிதர்களுக்கு விசுறுவதற்கு அவற்றை பயன்படுத்தக்கூடாது. மனிதர்களுக்கு விசிறுவதை விட அந்த மயிலிறகினால் ஆன விசிறியை இறைவனுக்கான உபசாரத்திலே பயன்படுத்த வேண்டும். இறைவனுக்கு அந்த சத்திர சாமரம்லாம் சொல்றா இல்லையா, அந்த சாமரம் பீஜயாமி என்று சொல்லும் பொழுது அந்த விசிறியை இறைவனுக்கு பயன்படுத்த வேண்டும் உபசார பூஜையிலே. இப்படி அருட்செல்வத்தினை தரக்கூடியதுதான் இந்த மயிலிறகு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனை விடுத்து அவர்கள் சொன்னது செல்வம்னு சொன்ன அது அருட்செல்வம் தான், தெய்வீக அருள்தான் இந்த மயிலிறகானது தருமே தவிர அந்த அருட்செல்வத்தின் மூலமாகவே நமக்கு ஏதோ ஒரு வகையிலே பொருட்செல்வம் வந்து சேர்ந்து விடும் அல்லவா? எவர் ஒருவரிடத்திலே அருட்செல்வம் என்பது இருக்கிறதோ, அதாவது எதன் மீதும் ஒரு பற்றற்ற நிலை என்பது வரும்பொழுது, தனக்கு தேவையில்லை என்று நினைக்கும் பொழுதுதான் அவர் கேட்காமலேயே அவரிடத்திலே பொருட்செல்வம் என்பதும் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் தெரியுமா? இப்படி இந்த அருட்செல்வத்தினை தரக்கூடியதுதான் இந்த மயில் இறகு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மயில் இறகினை காணும் பொழுதே நம்மையும் அறியாமல் நமக்குள்ளாக அந்த முருகப்பெருமானினுடைய சிந்தனை என்பது வந்து சேர்ந்து விடுகிறது, அந்த கிருஷ்ண பரமாத்மாவினுடைய நினைவு என்பது வந்து சேர்ந்து விடுகிறது அல்லவா? இதனால் தான் அந்த மயில் இறகினை பூஜை அறையிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.